வணக்கம் அன்புக்கினிய நேர்களே, ஜாதக கட்டத்தில் 12 பாவங்களில் சுக்கிரன் என்ற பலன்களை பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்னா, சுக்கிரன் சுக வாழ்க்கையை தருவார், சொகுசு வண்டி வாகனம் தருவார். இன்னும் நிறைய பேர் சுக்கிர திசை வந்தால் போதும் நம்ம டாப்பில் வந்துடலாம் நினைப்பாங்க. சரி, சுக்கிரனோட காரத்துவங்கள் ஃபஸ்ட்டுன்னு பார்ப்போம். சுக்கிரன் மனைவி, மகள், அக்கா, அண்ணி உறவுகளை குறிக்கும். ஆடம்பரம், ஆடம்பர பொருட்கள், கவர்ச்சி, சினிமா என கலைகளை குறிக்கும். ஒருத்தர் சினிமாக்குள்ளே வரணுன்னாலே சுக்கிரன் ரொம்ப அவருக்கு உதவிகரமாக இருக்கணும். அப்போ தான் அவர் சினிமாவில் வந்தாலும் ஜொலிக்க முடியும். சுக்கிரன் எந்தெந்த ராசிகளில் அல்லது பாவத்தில் என்றால் என்ன பலன்கள்னு பார்க்கலாம். ரிஷபம் மற்றும் துலாம் ஆட்சி வீடாகவும், மீனம் உச்ச வீடாகவும், அதற்கு ஏழாம் பாவமான கன்னி வீடு நீச்ச வீடாகவும், மேஷம், மிதுனம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் வீடுகளுக்கு நட்பாகவும், சிம்மம், கடக வீடுகளுக்கு பகையாகவும் வரும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக ஒரு துலா லக்னம் வச்சுக்கலாங்க. லா ஜாதகத்தை லா போட்டிருப்பாங்க, அதான் லக்னம். துலாம் வீட்டில் சுக்கிரன், அப்ப லக்னத்தில் சுக்கிரன், அங்கே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். இதுவே கன்னி லக்னமாக இருந்து அங்கே சுக்கிரன் இருந்தால் பலன் மாறப்படும். ஏனென்றால் சுக்கிரன் கன்னிக்கு அது நீச்ச வீடாகும். சரிங்க, சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படி கேட்டிங்கன்னா, சுக்கிரன் 1ல் இருந்தார், சரிங்களா? அப்படின்னா லக்னாதிபதி சுக்கிரனாக வந்தால் அவங்க எப்போ இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அழகிய முகம் இருக்கும். அவர்களுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சந்தோஷமாக காணப்பட்டார். என்ன வேணால் பண்ணிக்கலாம், நான் வந்து சந்தோஷமாக தான் இருப்பேன்னு சொல்கிற மாதிரிங்க. லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. டிஃப்ரெண்ட்டான ஹேர் ஸ்டைல் வச்சுருப்பாங்க. முகத்தை எப்போதும் அழகாக வைத்துக்கொள்வார்கள். முகத்தை அழகாக வைத்திருப்பார்கள். இருப்பார். பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். ஈஸியாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. பெண்கள் மூலம் உதவி அவர்கள் கிடைக்கும். பொதுவாகவே சுக்கிரன் என்றால் பெண். அதனால் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் பெண்கள் மூலமாக அவங்களுக்கு உதவி நிறைய கிடைக்கும். இதுவே சுக்கிரன் ராகு கூட இருந்தால் பலன்கள் மாறப்படும். இதுவே சுக்கிரனோட ராகு இருந்தால், லக்னத்தில் ராகு இருந்தால் பலன்கள் மாறப்படும். கேது இருந்தால் கூட பரவாயில்லை. ஏன்னா ஒன்றாம் வீடு வச்சு பார்க்கும்போதுங்க உயிர் ஸ்தானம், சரிங்களா? லக்னத்திலே சுக்கிரன் இருந்தால் இந்த இந்த பலன்கள் அவருக்கு கொடுக்கும். இதுவே ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால், ரெண்டில் சுக்கிரன் இருந்தால் ரெண்டை வச்சு பார்க்கும்போதுங்க கல்வி, குடும்பம், வாக்கு, தனம். ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து பணம் வச்சிருப்பாங்க. பணங்கிறது அவங்க கிட்ட கையில் இல்லாமல் இருக்காது. அதே வச்சு பார்க்கும்போதுங்க கல்வியிலும் நல்ல கல்வி அவர் கொடுக்கும். குடும்பம் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு குடும்பமாக கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் காம எண்ணங்கள் இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு நல்ல குடும்பமாக அமையும். வாக்குத்தன்மை இருக்கும். அதாவது இனிமையாக பேசுவாங்க, அழகாக பேசுவாங்க, பேசிய ஒருத்தரை கவர் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களை வச்சு பார்க்கும்போதுங்க ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இந்தந்த பலன்கள் அவர்கள் கொடுக்கும். மூணாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படி கேட்டிங்கன்னா, மூணாம் வீடு சகோதரத்தனம், தைரியம், வீரியம் அப்படி நம்ம சொல்லுவோம், சரிங்களா? மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு சகோதரா இருந்தால் பிரச்சனை அவங்க கொடுப்பாங்க. இதுவே சகோதரியாராக இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை கம்மியாக தான் இருக்கும். மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க அவங்க கூடிய எடுக்கக்கூடிய பயணங்கள் எல்லாம் வெற்றி அடையும். ஏன்னா மூணாம் இடத்துல வச்சு பார்க்கும்போது சிறுதூர பயணங்கள் சொல்லுவாங்க. அதாவது மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு பயணங்கள் வெற்றி அமையும். அதே வீரிய ஸ்தானமாக இருக்கிறனால காமத்தை என்னவங்களுக்கு நிறையா வந்துட்டே தான் இருக்கும். அதில் மட்டும் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எப்பயுமே அவங்களுக்கு கவனம் தேவை. அதே மாதிரி வண்டி வாகனம், அது வந்து நான்காம் வீடு. நான்கில் சுக்கிரன் இருந்தால் வண்டி வாகனம் தாயை குறிக்கும். தாய்மே அவங்களுக்கு நிறைய ஒரு பாசம் வச்சிருப்பாங்க. வண்டி வாகனம் சுகம் அவங்களுக்கு இயற்கையிலே அமையும். நல்லா வண்டி வாகனம் அவங்க சொந்த வீடு, அவங்க பிறக்கும்போது சொந்த வீட்டில் கூட பிறக்கலாம். வேணா வச்சு பார்க்கும்போதுங்க வண்டி வாகனம் வீடு இதெல்லாம் வச்சு பார்க்கும் நான்காம் இடத்தை குறிக்கும். தாயே வந்து நாலாம் இடத்துல குறிக்கும். தாய் மேல் நிறைய பாசம் வச்சுருப்பாங்க. அவங்க பிறக்கும் போதே ஒரு சொந்த வீட்டில் கூட பிறக்கலாம். வண்டி வாகன விஷயத்தில் அவங்களுக்கு வந்து ஆசைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது வந்து புது வண்டி வாங்கணும், ஏதாச்சும் புதுசாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுவே ஐந்தில் சுக்கிரன் இருந்தால் ஐந்தாம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம், அதாவது குழந்தை ஸ்தானம் சொல்லுவோம். காதல், காதலர் அதுவும் வச்சு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குறிக்கும். அதனால் பூர்வ புண்ணியம் உங்களுக்கு வந்து சொத்துக்கள் நிறைய இருக்கும். ஏன்னா வந்து வச்சு பார்க்கும்போதுங்க 4ஆம் இடம் அது வந்து வண்டி வாகனம் வீடாக இருந்தாலும் 5ஆம் இடம் வச்சு பார்க்கும் பூர்வீக சொத்துக்கள் அவருக்கு வந்து நிறையா இருக்கும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் அவனுக்கு இயற்கையாகவே அமைந்தால இவருக்கு கிடைக்கும். அடுத்து வச்சு பார்க்கும் குழந்தைகள். குழந்தைகள் வச்சு பார்க்கும்போதுங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பாசமாக இவங்க மாதிரி இருப்பாங்க. குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்கும். அதே மாதிரி வச்சு பார்க்கும்போதுங்க காதலுங்கிறது நம்ம வதனால இவங்களுக்கு நிறைய காதல் படுவாங்க. இவங்களும் நிறைய பேர் வந்து காதல் காதல் இவங்க சொல்ல வருவாங்க. ஆனால் விஷயத்தில் காதல் விஷயத்தில் பெண்கள் விஷயத்தில் இவங்களுக்கு எப்பயுமே ஒரு கவனம் இருக்கணும். சரிங்களா? இதுவே 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால், 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் வச்சு பார்க்கும்போதுங்க நிறைய கடன் வாங்குவாங்க. கண்ணா பின்னமாக கடன் வாங்குவாங்க. கடனால் அவர் கடைசியில் அவரோட சொத்தையே வந்து விற்று வந்து கடனை செட்டில் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதனால் வச்சு பார்க்கும்போது கடன் வாங்குறது கொஞ்சம் தவிர்க்கணும். அதுவே அவர் வந்து சொந்த தொழில் பண்ணால் நிறைய கடன் வாங்குவார். இதே வச்சு பார்க்க அவருக்கு வேலையை செஞ்சுட்டு இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வந்து ஒரு தொழில் அதாவது வேலைக்கு போவார். அதுக்கப்புறம் வேறு வேலைக்கு ஷிஃப்ட் ஆயிடுவார், அதாவது ஜம்ப் பண்ணிடுவார். அதனால் 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் சொந்த தொழில் அவங்க பண்ணுறாங்கன்னா பெருங்கடன் வாங்கக்கூடாது. இதுவே வேலையில் இருந்தாருங்கன்னா 2-3 வருஷம் 2-3 வருஷம் ஜம்ப் ஆகிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து அவரோட குணம். அதனால் வச்சு பார்க்க 6ஆம் இடத்துல இது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 6ஆம் இடத்துல சுக்கிரனால நோய், எதிரி, கடன் அவங்க சொல்லுவாங்க. இவங்களுக்கு சுகர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வச்சு பார்க்கும்போதுங்க சுக்கிரன் வந்து இனிமையை வந்து குறிக்கும், இனிப்புத்தன்மையை குறிக்கும். அதனால் நோய்ங்கிறதுனால அவங்களுக்கு சக்கரை நோய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கடனை குறிக்கும். அதனால் கடன்கிறது கம்மியாக வாங்கணும். எதிரிகள் இவருக்கு வந்து இருந்தாலும் அவருக்கு அவர் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இதுவே 7ஆம் இடத்து சுக்கிரன், 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாங்கன்னா 7ஆம் இடம் கலத்திரம் சொல்லுவாங்க. அதுவே வந்து கலத்திர ஸ்தானம் வந்து கலத்திர காரகன் வந்து சுக்கிரன். ஆனால் 7ல் வந்து 7ஆம் அதிபதியே இருந்தான்னு வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன நினைக்கன்னா அழகான மனைவி அவங்களுக்கு வந்து அமையும். அழகான மனைவி கணவன் வந்து அமையருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் வச்சு பார்க்கும்போது கணவி மேலே மனைவி மேலே பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க. கல்யாணமானாலே அவங்க கணவன் மனைவியை வச்சு பார்க்க ஒரு தோழன் தோழியாக தான் நினைப்பாங்க.
அதே மாதிரி வச்சு பார்க்க வேலை செய்கிற இடத்துல ஒரு பெண்களால் ஒரு முயற்சி அடையலாம், பெண்களால் ஒரு முன்னேற்றம் அடையலாம். அதை வச்சு பார்க்கும்போதுங்க கூட்டாளி கூட வேலை பார்க்குறவங்க எல்லாம் வச்சு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல வராங்க. அதை வச்சு பார்க்க 7ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால அவங்க வந்து பெண்களை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே 8ஆம் இடத்தில் சுக்கிரன், 8இல் சுக்கிரன் வச்சு பார்க்கும்போதுங்க நம்ம 8ஆம் இடம் மறைவுஸ்தானம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே 8ஆம் இடத்துல வச்சு பார்க்கும்போதுங்க திடீர் அதிர்ஷ்டம்னு கூட சொல்லுவாங்க. அதனால் 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவனுக்கு திடீர் அதிர்ஷ்டம், ஏன்னா திடீர் வந்து லாட்ரி அடிக்கிறதுக்கு கூட அவருக்கு வாய்ப்பு இருக்குங்க. 8ஆம் இடம் வந்து ஆயுள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் மறைவுஸ்தானம் சொல்லுவானாலும் அதில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகமெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் 8ஆம் இடத்து சுக்கிரன் கொஞ்சம் நன்மை தருவார். ஆனால் இருந்தாலும் வச்சுப்பாங்க பெண்கள் மூலம் அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர், அவமானம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பெண்கள் விஷயத்தில் கவனங்கள் தேவை. 9இல் சுக்கிரன், 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா தந்தை குறிக்கும். அதனால் தந்தை மேலே நிறையா அவங்களுக்கு பாசம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானம் வச்சு பார்க்கும்போதுங்க அவங்களுக்கு நிறைய பாக்கியம், வீடு, வண்டி, யோகம் அது வந்து நிறைய அவங்க அமைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் வச்சு பார்க்கும் கலை. இவங்க வந்து 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் ஒரு பாட்டு பாடகராக அமையலாம், ஒரு பாடலாசிரியராக அமையலாம். சினிமா துறையில் ஒரு மோகம் இருக்கும். இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறது, புதுசு புதுசாக ஏதாவது சிந்திச்சுட்டே இருக்கிறது, புதுசு புதுசாக ஒரு கலைங்கிறது ஒரு விருப்பம் படுறது, ஒரு மியூசிக் கற்றுக்கிறது எல்லாம் வச்சு பார்க்கும்போது 9ஆம் இடத்துல சுக்கிரன் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும். இதுவே 10இல் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் வச்சு பார்க்கும்போதுங்க அவருக்கு கடன்கள் இருக்கும். கடன்கிறது கட்டி முடிக்க முடியாதா கேட்டீங்கன்னா கட்டி முடிக்கும். ஆனால் கடன்கிறது அவருக்கு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இவரெல்லாம் வச்சு பார்க்கும்போது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணலாம். மெயினாக வச்சு பார்க்க ஃபேன்சி ஐட்டம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்கெல்லாம் 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால அந்த தொழிலை அவங்க பண்ணிட்டு இருக்கலாம். 11ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சுக்கிரன் வச்சு பார்க்கும்போதுங்க அவங்க மூத்த சகோதரர் அப்படி சொல்லலாம். மூத்த சகோதரரால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நன்மைங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வச்சு பார்க்க அவர் ஆசைப்பட்டது எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு, தொழில ஒரு ஹெட் ஸ்டாப், அதாவது அவருக்கு மேலே இருக்க மேனேஜரோ டிஎலோ யாராச்சும் வந்து போயிட்டாங்கன்னா அந்த பொசிஷன் இவங்க கொடுத்துருவாங்க. சீக்கிரமாக வந்து பார்க்கும்போதுங்க முன்னேறிடுவாங்க. 11ஆம் இடத்து சுக்கிரன் அவருக்கு நன்மை தரும். இதே வச்சு பார்க்கும் 12இல் சுக்கிரன் இருந்தால் வச்சு பார்க்கும்போதுங்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நாத்திகமாக பேசுவாங்க. அதை கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாத்திகமாக பேசுவார். சில டைம் வச்சு பார்க்கும்போது கோயிலுக்கெல்லாம் நிறைய போயிட்டு வருவார். திடீர்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவார். ஆனால் இருந்தாலும் வச்சு பார்க்கும் 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து தூக்கம் சம்மந்தப்பட்ட இதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். தூக்கத்தில் வச்சு பார்க்கும்போதுங்க கனவுல சின்ன சின்ன கெட்ட கெட்ட கனவு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இவங்க வச்சு பார்க்கும்போதுங்க 2ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு வச்சு பார்க்கும்போது பின்னால் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று பிரச்சனை வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இவங்கெல்லாம் வச்சு பார்க்கும்போதுங்க பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனங்கள் தேவை. சரிங்களா? இந்த மாதிரி வச்சு பார்க்கும் இப்போ நம்ம சுக்கிரன் பார்த்துருக்கோம். மற்ற கிரகங்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.